மீனம்,
ThreeSixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த இங்கிலீஷ் செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த ஆங்கில செப்டம்பர் மாதங்கிறது தமிழ் மாதம் ஆவணியும் புரட்டாசியும் உள்ளடக்கிய காலமாக இருக்கிறதுனால இதுவும் இந்த காலத்தை கணக்கில் எடுத்துக்கிட்டு மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது முதல்ல உங்கள் ராசியில் ராகு பகவான் கோச்சாரத்தில் சஞ்சரிக்கிறார். இவர் சனியுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்துல இருக்கார். அவர் செவ்வாய் பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஏன் இதெல்லாம் உங்களுக்கு கிரக ரீதியாக சொல்கிறோம் அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு ஒரு உங்கள் கிரகம் உங்களுக்கு நன்மையை செய்தாலும் உங்கள் ராசியில் இருக்கிற கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனையை செய்வார். ஆக எப்பயுமே பேசிக்கலாக ஒரு கிரக நன்மையை செய்யும் பொழுது இன்னொரு கிரகம் நமக்கு சுமாரான பலன்களை செய்யும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது உங்களுடைய ராசிநாதன் குரு மூன்றாம் இடம் உங்களுடைய முயற்சிகள். அது மட்டும் இல்லை, வாழ்க்கையில் நமக்கு எப்போயெல்லாம் பிரச்சனை இருக்குது, போராட்டங்கள் இருக்குது, லைஃப்பில் பெரிய லெவலில் நம்ம மனக்குழப்பத்தில் இருக்கோம், ஒரிசில் இருக்கோன்னா அப்போயெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது இறைவன் அனுப்புவார். அதுதான் மூன்றாம் இடம். இறைவன் தோன்றா துணையாக இருப்பார். நம்ம முன்னோர்கள் சொன்ன மாதிரி தெய்வ மனித ரூபியான்னு சொன்ன மாதிரி ஏதோ ஒரு மனித ரூபத்தில் நமக்கான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான காலகட்டங்கள் தான் மூன்றாம் இடம். அங்கே குரு இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய குருவும் சனியும், குரு தான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை சனியும் பார்க்குறாங்க, குருவும் பார்க்குறாங்க. ஒன்பதாம் இடம் தெய்வம். ஸோ இயற்கையிலே தெய்வ அனுகூலம் என்பது உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலங்களில் இருக்குது. அது மட்டும் இல்லை, கடந்த காலங்களில் நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகணும்னு நினச்சிருந்தா கூட அதில் பிரேக் ஏற்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அந்த பிரேக் நிவர்த்தியாகி, தடை நிவர்த்தியாகி நீங்கள் ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த காலகட்டங்களில் அது மட்டும் இல்லை, யாரெல்லாம் வெளிநாடு போகணும், வெளியூர் போகணும், வெளிமாநிலம் போகணும்னு ஆசைப்பட்டீங்களோ கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, உங்களோட ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராட் போகணும், அதர் ஸ்டேட் போகணுங்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, செகண்ட் மேரேஜை நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்துக்கேன், அதுக்குமே எனக்கு வழி இல்லைன்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு இரண்டாவது திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம்தான் சொந்த பிஸ்னஸ் நீங்கள் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பெரிய லெவலில் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வருமானத்தையும் சம்பாத்தியத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் ரெண்டு பிஸ்னஸ் பண்ணுறேன் அல்லது ரெண்டு இடத்துல இப்போ இந்த பிஸ்னஸை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லை, நான் ரொம்ப நாளாக அப்பாவுடைய அதாவது அன்பை எதிர்பார்க்குறேன், ஆதரவை எதிர்பார்த்துட்ருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் அப்பாவால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது, பொருளாதார நிலைகள் அப்படின்னு பார்க்குறோம். உங்கள் கையில் பணம், தனம், பொருள் என்பது ஏதோ ஒரு விதத்தில் மணி ரொட்டேஷன் இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் பேச்சின் மூலமாக வருமானத்தை சம்பாதிக்கிறீங்களோ கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஸோ இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகளில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் பெரிய முயற்சிகள் வேண்டாம். நடைமுறையில் லைஃப்பில் நீங்கள் என்னவாக இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படியே இருங்க. ஸோ கால நேரம் அறிஞ்சு நம்ம பின்னாடி பெரிய முயற்சிகளில் பண்ணலாம். பண்ணால் சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா நம்முடைய உழைப்பு தான் வீணாக இருக்குமே வெளியே, அதனால் நமக்கு பிரயோஜனம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த காலத்தில் எல்லா விதமான உறவுகளையும் மெயின்டைன் பண்ணுங்க. உறவுகளால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். அது அது மட்டுமல்ல, நம்முடைய இளைய சகோதர சகோதரிகள் விஷயத்தில் இதே பிரச்சனைகள் தான் இருக்கும். அதனால் அது விஷயத்தில் கவனம். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நீங்கள் ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த காலத்தில் லோன் வாங்கி இடம் வாங்கி இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் மனை வாங்கணும்னு நினச்சிங்க, இடம் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, வீடு கட்டணும்னு நினச்சிங்க, வீடு கட்டின வீடு வாங்கணும்னு நினச்சிங்களோ உங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே அமைவதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். ஸோ இதே தான் உங்களுடைய எஜுகேஷன். ஸோ கல்வியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் நல்லா இருக்குது. கல்விக்காக நீங்கள் ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணியிருந்தீங்கனாலும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும், ஜாபை பொறுத்த வரைக்கும், கரியரை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. ஒன்று, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு. ரெண்டாவது, உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தில் புதன் இருக்கார். இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் புத பகவான் அங்கே தான் இருப்பார். ஆக வேலை வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் தேடிட்டு இருக்கீங்களோ டெஃபினட்டாக வேலை இருக்குது. வேலையில் நான் வந்து இதுக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருந்தேன், வேலையை விட்டுட்டேன், கிடைக்குமானா கிடைக்கும். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, வேலை கிடைக்காத நினைக்கிறவங்களுக்கெல்லாம் டெஃபினட்டாக வேலை இருக்குது. வேலையில் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுறீங்களோ உங்களுக்கு அதுக்கான ரெக்கக்னைஸ் இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்குது. ஸோ உங்களுடைய ப்ரொஃபஷனலில் நீங்கள் வந்து இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறீங்க, வேறு ஏதாவது பெனிஃபிட்டை எதிர்பார்க்குறீங்க, மானிட்டரி பெனிஃபிட்டை, இன்சென்டிவை எதிர்பார்க்குறீங்க, போனஸ் எதிர்பார்க்குறீங்கன்னா இந்த எதிர்பார்ப்புகள் அத்தனையும் உங்களுடைய கரியரில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள்ல இருக்குது. இந்த மாதத்தில் அவசர அவசியம் இருந்தாலே லோன் எல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். குறிப்பாக உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன். ஸோ எது எப்படி இருந்தாலும் எனக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. ஏன்னா எந்த அளவுக்கு நோய் இருக்கோ அந்த அளவுக்கு கடன் இருக்காது. அந்த அளவுக்கு கடன் இருந்தால் நோயினுடைய தன்மை குறைவாக இருக்கும். ஸோ அப்படி இல்லை எனக்கு கடன் இல்லைங்கிறவங்க மட்டும் நோயை பற்றி பெருசாக நீங்கள் ஒரி பண்ண வேண்டியது இருக்கும். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் நல்ல டாக்டரை கவனிங்க. குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், வயிறு ப்ராப்ளம், கார்டியாக் ப்ராப்ளம், நெப்ரோ சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். ஸோ இந்த காலத்தில் எதிரிகள் விஷயத்தில் கவனம். நல்ல வேலையாட்களுக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக பெஸ்ட்டு வேலையாட்கள் கிடைப்பாங்க.
நல்ல வீட்டு வளர்ப்பு பிராணிகள் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க, பெட் அனிமல்ஸ் வளர்க்கணுங்கிறவங்க இந்த மாதம் இருபத்தி மூணாம் தேதிக்குள்ளே வளர்க்குறதுக்கு பாருங்கள். உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாம் தேதிக்கு அப்புறம் தான் மன வாழ்க்கை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் நடக்கலை, மேரேஜ் டிலே ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் திருமணத்திற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் வீசா வரலைங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நான் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கு உங்களுக்கு change of profession, change of places, change of company அத்தனைக்குமே இந்த மாதம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. யாரெல்லாம் நான் வந்து ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேனோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இயற்கையிலே உங்களுக்கு தெய்வ அனுகூலம் என்பது பரிபூர்ணமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அவசர அவசியம் இருந்தாலும் லோன் வாங்குறத தடுத்துருங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் எல்லாம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அந்தஸ்திற்கு உங்களுக்கு ஓரளவுக்கு வருமானம் உண்டு. யாரெல்லாம் பெரிய லெவலில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், நான் ட்ரேடிங் பண்ணணும், பெரிய லெவலில் நான் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும், மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் அடக்கி வாசிங்க. விட்டதை பிடிக்கணும்னு நினைக்காதீங்க. அதற்கான கிரக நிலைகள் இந்த மாதம் இல்லை. ஸோ நீங்கள் பாலிடிக்ஸில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. நான் ஸ்போர்ட்ஸில் இருக்கேன், எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு ஸ்போர்ட்ஸை பொறுத்த வரைக்கும் சுமார் தான். அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைக்கல, நல்ல ஸ்ட்ரகிள் இருக்குது. நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் போகிறதுலையுமே ப்ராப்ளம் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ மீனராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணிங்கன்னா பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. உங்களுடைய மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது நல்லதொரு தெய்வ அனுகூலத்தை உங்களுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸை குழந்தைய எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை உண்டு. இது வரைக்கும் நான் ட்ரீட்மெண்ட் எடுத்தும் சக்ஸஸ் ஆகலைங்கிறவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய குழந்தைகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவ ஆலயங்கள் இருக்கோ அங்கெல்லாம் சிவ தரிசனம் பண்ணுங்கள். எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் பெருமாளை வழிபடுங்க. குறிப்பாக கருடாழ்வாரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. அது மட்டும் இல்ல, ஆஞ்சநேயருடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். நன்றி, வணக்கம்.